வக்ராசுரன் என்ற அரக்கன் இங்கு சிவனை வழிபட்டதால் இத்தலம் வக்கரை என்று அழைக்கப்படுகிறது. இக்கோயிலில் உள்ள முக்கிய தெய்வமான சந்திரமௌலீஸ்வரர் சிவன் பிரம்மா மற்றும் விஷ்ணுவை குறிக்கும் மூன்று முகங்களுடன் பெரிய லிங்க வடிவில் இருக்கிறார். இந்த சிலை தானுமாலையன் என்று அழைக்கப்படுகிறது. தனு சிவன், மால் விஷ்ணு மற்றும் அயன் பிரம்மா. மூன்று முகங்களும் மூன்று வெவ்வேறு திசைகளை எதிர்கொள்கின்றன. கிழக்கு, வடக்கு மற்றும் தெற்கு. இது மிகவும் அரிதான வடிவம். திருவக்கரையில் மட்டுமே மூன்று முக லிங்கம் உள்ளது என்று கூறப்படுகிறது. கிழக்கு நோக்கிய முகம் தத்புருஷ லிங்கம், வடக்கு நோக்கியிருப்பது வாமதேவ லிங்கம், தெற்கு நோக்கியிருப்பது அகோர லிங்கம். அகோர லிங்கத்திற்கு இரண்டு பக்கங்களிலும் கூர்மையான பற்கள் உள்ளன. அபிஷேகத்தின் போது மட்டுமே தெரியும். அர்த்த மண்டபத்தில் நடராஜர் கால் மாறி ஆடும் திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். தூக்கிய திருவடி இடுப்புக்கு மேல் வரை வந்துள்ளது. இதை வக்ர தாண்டவம் என்று குறிப்பிடுகின்றனர். மற்ற ஆலயங்களில் உள்ளது போல் இல்லாமல் மூலவர் சந்நிதி, கொடிமரம், நந்தி ஆகியவை நேர்கோட்டில் அமையாமல் சற்று விலகி இருக்கின்றன. நவக்கிரக சந்நிதியிலும் சனி பகவானின் வாகனமாகிய காகம் வழக்கத்திற்கு மாறாக தென்புறம் நோக்கியுள்ளது. புராணத்தின்படி ஒரு காலத்தில் வக்ராசுரன் என்ற அரக்கன் இருந்தான். அவன் சிவபெருமானின் தீவிர பக்தனாக இருந்து கடுமையான தவம் செய்தான். அவனது தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான் அவனுக்கு அழியா வரத்தை வழங்கினார். அழியாத தன்மை கொண்ட அவன் தேவர்களை பயமுறுத்தத் தொடங்கினான். தேவர்கள் வக்ராசுரனின் அட்டூழியத்தில் இருந்து தங்களை காக்கும்படி சிவபெருமானிடம் மன்றாடினர். சிவபெருமான் மகாவிஷ்ணுவிடம் வக்ராசுரனை கொல்லும்படி கேட்டுக்கொண்டார். விஷ்ணுவுக்கும் வக்ராசுரனுக்கும் நடந்த சண்டையில் வக்ராசுரனின் இரத்தம் தரையில் பட்டவுடன் அதனிடத்தில் அரக்கர்கள் உருவாகத் தொடங்கினர். Vakrakali பார்வதி தேவி இரத்தத்தை தரையில் விடாமல் குடிக்க அனுப்பப்பட்டார். மகாவிஷ்ணு தனது ஸ்ரீ சக்கரத்தை பயன்படுத்தி வக்ராசுரனை வதம் செய்தார். வக்ராசுரனின் சகோதரி துன்முகி போர்க்களத்திற்கு வந்தபோது அவள் கர்ப்பமாக இருந்தாள். பார்வதி தேவி குழந்தையை வெளியே எடுத்து காதில் காதணியாக அணிந்து பின்னர் துன்முகியை கொன்றாள். துன்முகியை கொன்ற பிறகு அவள் வக்ரகாளியின் வடிவில் அங்கேயே தங்கினாள். வக்ராசுரன் என்ற அரக்கன் இங்கு சிவனை வழிபட்டதால் இத்தலம் வக்கரை என்று அழைக்கப்படுகிறது. Vakrakali இங்கு சாந்த சொரூபமாக அருள்பாலிக்கிறாள். சம்ஹாரம் பண்ணியதால் ஓங்காரமாக இருந்திருக்கிறாள். ஆதிசங்கரர் வந்து காளியை சாந்தம் செய்து இடது பாதத்தில் ஸ்ரீ சக்கரராஜ எந்திரத்தை பிரதிஷ்டை செய்துள்ளார்.
இக்கோவிலை வலம் வர நினைப்பவர்கள் வலப்பக்கமாக ஐந்து முறையும் இடப்பக்கமாக நான்கு முறையும் வலம் வந்து தொழ வேண்டும். நீண்ட நாட்களாக கல்யாணம் ஆகாதவர்கள் காளி சன்னதி எதிரில் உள்ள தீபலட்சுமி அம்மனுக்கு திருமாங்கல்ய கயிறு கட்டி எலும்பிச்சம்பழ தீபம் ஏற்றுவது வழக்கம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் கோரிக்கை சீட்டு எழுதி சூலத்தில் கட்டுவதை பக்தர்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். பௌர்ணமி இரவு பன்னெண்டு மணிக்கும் அமாவாசை பகல் பன்னெண்டு மணிக்கும் வக்ரகாளியம்மனுக்கு ஜோதி தரிசனம் காட்டும்போது லட்சக்கணக்கான பக்தர்கள் கோவிலில் கூடுகிறார்கள். வக்ரகாளியம்மன் சந்நிதியின் கோபுர மண்டபத்திற்கு மேல் சூடம் ஏற்றும்போது அந்த தீபத்தை தரிசனம் காணுவது இத்தலத்தின் முக்கிய விசேஷம். வக்ராசுரன் என்ற அரக்கனால் வழிபட்டதாக நம்பப்படும் வக்ரலிங்கம் Vakrakali தேவியின் சன்னதிக்கு எதிரே உள்ளது. கோடை காலத்தில் இந்த லிங்கம் தொடுவதற்கு குளிர்ச்சியாகவும் குளிர்காலத்தில் நீர்த்துளிகள் மேலே காணப்படுவதாகவும் கூறப்படுகிறது. மரங்கள் கல்லாக மாறியிருக்கும் விந்தையுடையது இவ்வூர். இவ்வூர் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் பூமியில் புதைந்த மரங்கள், பட்டைகள், கிளைகள் கூடிய அதே தோற்றத்தோடு இன்று கல்லாக கல் மரங்களாக மாறி காட்சியளிக்கின்றன. குண்டலினி சித்தர் இங்கு ஜீவ சமாதி அடைந்துள்ளார். இங்கு அவரின் சமாதி கோயிலுக்குள்ளேயே உள்ளது. ஆலயங்களை தரிசித்து வர இடர்பாடுகள் அகன்று வாழ்வில் நிம்மதி கிடைக்கும். சில அபூர்வமான ஆலயங்களை தரிசனம் செய்யும் போது வாழ்வில் பெரிய திருப்பம் தரும். அந்த வகையில் வாழ்வில் அடியோடு திருப்புமுனை தரவல்ல சக்தி வாய்ந்த ஆலயங்களில் thiruvakkarai vakrakali அம்மன் ஆலயமும் ஒன்று. அருணகிரிநாதர் தனது திருப்புகழ் பாடல்களில் இக்கோயிலின் முருகப்பெருமானை போற்றியுள்ளார். கலகலென சில கலைகள் பிதற்றுவது ஒழிவதுனை சிறிது உரையாதே கருவழி தத்திய மடுவதனில் புகு கடுநரகு கிடை இடைவீழா உலகு தனில் பல பிறவி தரித்தர உழல்வது வீட்டினிது அடிநாயே உனதடி வைத்திரள் அதனினு மூட்பட உபயமலர்பதம் அருள்வாயே. உலகிரி போட்டெழ அலைகடல் வற்றிட நிசிசரனை பொறு மயில் வீர குணதர வீத்தக குமர புனத்திடை குரமகளை புனர் மணிமார்பா அலை புனலீற்றவள் வளை நிலவை தரு மணி திருவக்கரை உறைவோனே.
அடியவர் இச்சையில் எவையவையூற்றன அவை தருவித்தருள் பெருமாளே. உலகு தனில் பல பிறவி தரித்தர உழல்வது வீட்டினி அடிநாயே. உனதடிமை திரள் அதனினும் உட்பட உபயமலர்பதம் அருள்வாயே. அடியவர் இச்சையில் எவையவையூற்றன அவை தருவித்தருள் பெருமாளே. மணி திருவக்கரை உறைவோனே. பச்சிலையிட்டு முகத்தை மினுக்கிகள் குத்திர வித்தை மிகுத்த சமர்த்திகள் பப்பர மட்டைகள் கைப்பொருள் பற்றிட நினைவோர்கள். பத்தி நிறைத்தவளத்தரளத்தினையொத்த நகைப்பில் விழிப்பில் மயக்கிகள் பக்ஷமிகுத்திட முக்கனி சர்க்கரை இதழூரல். எச்சிலளிப்பவர் கச்சனி மெத்தையில் இச்சகமெத்த உரைத்து நயத்திடு மெத்தியழைத்து அணைத்து மயக்கிடு மடமாதர். இச்சையில் அப்படி நித்த மனத்துயர் பெற்றுலகத்தவர் சிச்சி எனத்திரி இத்தொழிலிக்குணம் விட்டிட நற்பதம் அருள்வாயே. நச்சர விற்றுயில் பச்சை முகிற்கருணை கடல் பத்ம மலத்திருவை புனர் நத்துதரித்த கரத்தர் திருத்துள வணிமார்பர். நட்ட நடுக்கடலிற் பெருவெற்பினை நட்டர வப்பணி சுற்றி மதித்துள நத்த முகத்தை எழுப்பி அளித்தவர் மருகோனே. கொச்சை மொழிச்சி கருத்த விழிச்சி சிறுத்த இடைச்சி பெருத்த தனத்தி குரத்தி தனக்கு மனப்பிரியமுற்றிட குமரேசா. கொத்தவிழ் பத்ம மலர்பழனத்தொடு குற்ற மரக்கடி கைப்புனல் சுற்றிய கொட்புல நற்றி திருவக்கரையுற்றுறை பெருமாளே.